அனைவருக்கும் தமிழ் வணக்கம். நான் உங்கள் வனசெல்வி அரவிந்தன். சிந்தனைக்காக ஒரு புதிய முயற்சி அண்ட் புதிய முன்னெடுப்பு. இதை பார்க்கிறவர்கள் அன்பர்கள், நண்பர்கள், தோழிகள், தோழர்கள், சகோதரர்கள், சகோதரிகள், இந்த காணொளி பார்க்கிறவர்கள் உங்களுக்கு ஏதாவது தலைப்பு தோன்றுமானால் இந்த தலைப்பில் கொஞ்சம் பேசுங்களேன், சிந்தனை செய்யுங்களேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த தலைப்பில் தொடர்ந்து காணொளிகளை நாம் பதிவு செய்யலாம். பேச்சாளர் அப்படின்ற ஒரு வார்த்தையை கூட நான் தகவலை பரிமாற்றுபவர் அப்படின்னு தான் பார்க்கிறேன். உள்ளிருந்து ஊற்றெடுத்து வருவதில்லை. இங்கே இருக்கிறத, தெரிஞ்சதை, வாசிக்கிறத பகிர்ந்து கொள்கிறோம், அவ்வளவுதான். எனக்கு மிகவும் பிடித்த ஒரு பேராசிரியர் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு செய்தி, ஆசிரியர் என்பது ஆயிரம் பணிகள், தொழில்கள்லாம் இருக்கலாம், அது எல்லாமே அணிகலன்கள் மாதிரி. ஆடம்பரத்திற்காகவும் பயன்படுத்தலாம், ஒரு தேவைக்காகவும் பயன்படுத்தலாம், இல்லை எதுக்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். அதெல்லாம் அணிகலன்கள். ஆனால் ஆசிரியர் அப்படின்றது இந்த மேல் தோல் மாதிரி. கர்ணன் கவச குண்டலத்தோடு பிறந்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கவச குண்டலத்தை கூட கொடுத்துட்டான். ஆனால் இந்த தோலை இந்த உடல்ல இருந்து அப்படி பிச்சு எடுக்கிற போது எப்படி வலிக்கும்? இந்த தோல் என்பது அவ்வளவு மென்மையானது, அவ்வளவு முக்கியமானது. ஆக ஆசிரியர் அப்படின்னா அவ்வளவு முக்கியமானவர்கள். நான் சொல்லுகிற ஆசிரியர்கள் பள்ளிகளில் பணிபுரியக்கூடியவர்கள், கல்லூரிகளில் பணிபுரியக்கூடியவர்கள் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. ஏதோ ஒரு சூழல்ல ரொம்ப தவறாக நாம் நடந்துட்டு இருக்கிற போது இது தப்பு, இது சரியான வழி கிடையாது, இந்த பக்கம் போ அப்படின்னு நம்முடைய வழியை மாற்றி விட்டவர்கள் ஆசிரியர்கள். நமக்கு ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுப்பவர்கள் ஆசிரியர்கள். பொதுவாக எல்லாரும் காலாகாலமாக சொல்லக்கூடியது, வெறும் களிமண்ணா இருந்தேன், என்னுடைய ஆசிரியர் தான் என்னை சிற்பமாக மாற்றிட்டாங்க. கல்லை வந்து ஒரு உளி உதவியினால் ஒரு சிற்பி செதுக்குவது போல் ஒவ்வொரு ஆசிரியர்களும் மாணவர்களை செதுக்குகிறார்கள், இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. பேராசிரியர் முனைவர் ஜெயந்த ஸ்ரீ பாலகிருஷ்ணன் அம்மா அவர்கள் பேசுகிற போது சொன்னார்கள், ஆசிரியர்கள் மாணவர்களை செதுக்குகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் ஒரு புனைக்கதை. மாணவர்கள் ஆசிரியர்களை செதுக்குகிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. அது கேட்க இன்னும் அழகா இருந்தது. அதுல ஏதோ ஒரு மறைப்பொருள் இருக்கிற மாதிரி இருந்தது, அதை ஏற்கும்படியா இருந்தது. உண்மைதான். நான் என்ன சொன்னாலும் ஏத்துக்கிற மாதிரியான ஒரு மாணவர்கள் இருக்காங்க அப்படின்னா என்னாலும் வளர முடியாது, அவர்களாலும் வளர முடியாது. அதுவே நான் ஒரு காரியம் சொல்லுகிற போது, நான் ஒரு செய்கையை செய்கிற போது அதனை எதிர்க்கிற, அதனை விமர்சிக்கிற, அதிலிருந்து கேள்வி கேட்கிற மாணவர்கள் இருந்தால் எனக்கு கூடுதல் விழிப்புணர்வு வரும். தயாரிப்பு இல்லாமல் என்னால் வகுப்புக்கு போக முடியாது என்ற சூழல் வரும்.
ஆக ஆசிரியர்கள்தான் மாணவர்களை செதுக்குகிறார்கள் என்ற ஒரு நோக்கில் இருந்து மாறி மாணவர்களும் ஆசிரியர்களே செதுக்குகிறார்கள் அப்படின்ற ஒரு பார்வையை அந்த அம்மா மதிப்பிற்குரிய முனைவர் அவர்கள் பேசுகிற போது எனக்கு புரிந்தது. அதுபோல்தான் பெற்றோர் குழந்தைகளுக்குமான ஒரு உறவு. நாம நினைச்சிட்டு இருக்கோம் குழந்தைகள் பெற்றோர்களுக்கு ஒரு பொறுப்பினை கொடுக்கிறார்கள், ஆனால் அதிகாரத்தை கொடுக்கவில்லை. நாம தவறா புரிஞ்சிட்டு இருக்கோம். நான் அப்பா, நான் அம்மா, நான் சொன்னா நீ கேட்கணும், அது அதிகாரம். அந்த அதிகாரம் நமக்கானது அன்று. நமக்கு பேரே பெற்றோர் தான். இந்த இயற்கையோ அல்லது இறைவனோ நமக்கு எதையோ ஒன்று கொடுத்திருக்கிறாங்க, உயிருள்ள ஒன்றை கொடுத்திருக்கிறார்கள். நம்மக்கிட்ட உயிர் இல்லாத எத்தனையோ செல்வங்கள் இருக்கலாம், ஆனால் உயிரோடு இருக்கக்கூடிய ஒரே ஒரு செல்வம் குழந்தை செல்வம். அதை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. நாம கையேந்தி அதை வாங்கியிருக்கோம் அப்படின்னா நம்ம பெற்றோர் எங்கேருந்தோ பெற்று வச்சிருக்கோம். அந்த குழந்தைகளை பண்புள்ளவர்களாக வளர்க்கிற பொறுப்பு இருக்கிறது. பண்புள்ளவர்களாக இந்த சமூகத்திற்கு கொடுக்க வேண்டிய பொறுப்பும் அக்கறையும் கூடுதலாக இருக்கிறது. எந்த விதத்திலும் அதிகாரம் செய்யக்கூடிய உரிமை நமக்கு இல்லை. இதனை பெற்றோர்களும் புரிந்து கொள்ள வேண்டும். காலம் காலமாக நாம வந்து குழந்தைகளுக்கு அறிவுரை கொடுக்கிறோம், மாணவர்களுக்கு அறிவுரை கொடுக்கிறோம். ஆனால் இந்த பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் யார் அறிவுரை கொடுப்பது? அவர்கள் முழுமையாகி விட்டார்களா அப்படின்னா கொஞ்சம் கேள்விக்குறி. அவர்களும் முழுமையாக வேண்டியது இருக்கிறது. ஒரு நல்ல குழந்தையை வளர்க்க விரும்பும் பெற்றோர் நிச்சயம் நல்ல பெற்றோர்களாக இருக்க வேண்டும். என்னை நான் மாற்றினால் மட்டுமே நான் பிறரை மாற்ற முடியும். நான் மாற்றணும் அப்படின்னா நான் சொல்றதை நீ கேட்கணுங்கிற அர்த்தம் கிடையாது. என்னுடைய செயல்களை பார்த்து அவர்களாக மாறுவார்கள். அப்படிதான் ஒரு மாற்றம் நிகழ வேண்டும். அப்படிதான் ஒரு மாற்றத்தை நிகழ்த்தவும் முடியும். நன்றி, வணக்கம். இது போன்ற சிந்தனைகளும் நம் அறிவை தூண்டுகிற வாசிப்புகளும் நம்மிடம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ஆதலால் உங்களுக்கு தெரிய வேண்டிய செய்திகளாக இருக்கலாம், அல்லது ஆர்வமுள்ள ஏதேனும் ஒரு நூல்களாக இருக்கலாம். அது என்னவென்று நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுத்தீங்க அப்படின்னா அதை பார்த்துவிட்டு நான் உங்களுக்கு பதில் சொல்லவும், வாசித்து தெரிந்ததை சொல்லவும், அல்லது புதிதாக வாசித்து சொல்லவும் கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு தகவல் பரிமாற்றுநராக மட்டுமே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.